சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு ஏழுல இருந்து பதினஞ்சு முடிய உள்ள வசனத்தை வாசித்து நாம் முடிப்போம்.
துன்மார்க்கர் புல்லை போல தழைத்து அக்-
துன்மார்க்கர் புல்ல போல தலைப்பாங்க. ஒரு மழை பெஞ்சோன்னு புல்லு கப்பு கப்பு கப்புன்னு முளையுது பாத்தீங்களா? சோத்திரம். அது போல சோத்திரம் சத்துருக்கள் துன்மார்க்கர்கள் புல்ல போல தலைத்தாலும்
அக்கிரமக்காரர் யாவரும் செழிக்கும் போது
அக்கிரமக்காரர் அநியாயம் செய்யறவன் சோத்திரம், அக்கிரமக்காரன் அவன் சோத்திரம் எல்லாரும் செழிக்கும் போது
அது அவர்கள் என்றைக்கும் அழிந்து போவதற்கு ஏதுவாகும்.
அது அவங்களுக்கு நிலை நிற்பதில்லை, அவர்கள் என்றென்றைக்கும் அழிந்து போவதற்கே அது ஏதுவாயிருக்கும். அல்லேலூயா. அவங்க புல்ல போல முளைக்கிறது போல இருக்கும், அவங்க செழிக்கிறது போல இருக்கும்.
அல்லேலூயா.
இது ரெண்டும் அவங்க ரெண்டு அவங்க அழிஞ்சு போறதுக்காகத்தான் இருக்குமே ஒழிய அவங்க ஒரு நாள் வாழ முடியாது. சோத்திரம். நீதிமான்கள் தான் பிழைப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆமென்.
சோத்திரம். தொடர்ந்து எட்ட வாசிங்க.
கர்த்தாவே, நீர் என்றென்றைக்கும் உன்னதமானவராய் இருக்கிறீர்.
ம் உன்னதமானவராய் இருக்கிறீர் கர்த்தாவே.
கர்த்தாவே, உமது சத்துருக்கள் அழிவார்கள்.
ஆ சோத்திர பக்கத்துல சொல்லுங்க, உங்களுக்கு யார் சத்ருவா இருக்கிறாங்களோ, யார் மாமனாரா இந்த வருஷம் மண்டையை ஓட்டுவார் அப்படின்னு நினைக்க கூடாது.
உமது சத்துரு
ஒரு நாள் மாமனார் மண்டை ஓடாது, மாமியாவும் மண்டு மண்டை ஓடாது, மருமகளும் மண்டை போடாது. அல்லேலூயா. சோத்திரம். அவங்களை இயக்குது பாத்தியாவில் ஒரு ஆவி. சோத்திரம். நமக்கு எதிராளியா இருக்கிறானே சாத்தான், அவன் அழிந்து போவான்.
ஆமென்.
சகல அக்கிரமக்காரர்களும் சிதறண்டு போவார்கள்.
அழிந்து
ஒருவேளை மனிதர்கள் துன்மார்க்கமா எழும்பி வந்தாலும் அவர்களை தெய்வம் என்ன பண்ணுவார்? சிதறடிப்பார். பக்கத்துல உங்களுக்கு முன்னால, எனக்கு முன்னால, நமக்கு முன்னால சத்துருக்கள் என்ன பண்ணுவாங்க? சிதறுண்டு ஓடுவார்கள். நமக்கு விரோதமா யாராயிலும் தீங்கு செய்யும்படி எழும்புவார்கள். ஆனால் கர்த்தர் அவர்களை என்ன பண்ணுவார்? சிதறடிப்பார். வாசிங்க.
உமது சத்துருக்கள் அழிந்தே போவார்கள்.
உம்முடைய சத்துருக்கள் அழிந்தே போவார்கள்,
சகல அக்கிரமக்காரரும் சிதறுண்டு போவார்கள்.
சகல அக்கிரமக்காரரும் சிதறுண்டு போவார்கள். ம்
என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர்.
பாருங்க சோத்திரம், நமக்கு ஒரு கொம்பை கர்த்தர் வைக்கிறார். நம்முடைய கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர்.
புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காண்டாமிருகத்துக்கு பலம் எதுல இருக்கு தெரியுமா?
அந்த கொம்புல.
கொம்பு. சோத்திரம். அந்த கொம்புனால எவ்வளவு பெரிய பலமான காரியத்தை என்ன பண்ணிருமா? புரட்டி போட்டுருமா. அவ்வளவு பலம் அந்த கொம்புல இருக்கு. அது போல கர்த்தர் நமக்கு என்ன பண்ணிருக்கிறார்? ஒரு கொம்பை வைத்திருக்கிறார்.
பலன்
சவுலை அபிஷேகம் பண்ணது குப்பியை எடுத்து என்ன பண்ணாரு? ஆனா தாவீதுடைய அபிஷேகம் அப்படி அல்ல, அது கொம்பு அபிஷேகம்.
அபிஷேகம் பண்ணின கொம்பு.
அந்த அபிஷேகம் ஊற்றப்படும் போது ஆமே சோத்திரம், சத்துருக்கள் ஒரு நாள் என்ன முடியாது, அவன் கோலியாத்தானால் நிற்க முடியாது. சவுலுக்கு முன்னால நின்னு காமிப்பான், யோனத்தானுக்கு முன்னால நின்னு காமிப்பான், சமஸ்த இஸ்ரவேலருக்கு முன்னால நின்னு காமிப்பான். கொம்பு அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீதுக்கு முன்னால கோலியாத்து நிற்கவே முடியாது. அந்த அபிஷேகத்தினால் உங்களை எண்ணி தெய்வம் தெய்வம் நிரப்புகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இஸ்ரவேல்ல சோத்திரம் ஆடுகளை மேய்க்கும் போதெல்லாம் செம்மறி ஆடுகளை மேய்ப்பாங்க. அப்படி மேய்க்கும் போதெல்லாம் எல்லா ஆட்டு தலையிலும் என்ன பண்ணுவாங்க? ஒளிவை எண்ணெயை ஊத்துவாங்க. ஒளிவை எண்ணெயை சோத்திரம் ஊற்றுவாங்க. ஏன் அப்படின்னா காடுகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா விஷச்சந்துகள் பயங்கரமா இருக்குமா. பாம்பு சோத்திரம் பயங்கர விஷச்சந்துகள். அப்ப சோத்திரம் இது என்ன பண்ணு, தலையில ஊத்தி விட்டுருவாங்களா? சோத்திரம் தலை சோத்திரம் அப்படியே வலிஞ்சு கீழே இறங்கும். இது மேயும் போது சோத்திரம் இந்த எண்ணெயோடைய வாடை அந்த விலங்குகளுக்கு அந்த விஷச்சந்துகளுக்கு பிடிக்காதான். அதனால அந்த வாடையை பார்த்தோன்னா தெரிச்சு அடிச்சு என்ன பண்ணிருமா, இதனால அந்த ஆடுகளுக்கு என்ன வராது, சேதம் வராது என்று சொல்லி அந்த தைலத்தை என்ன பண்ணுவாங்க, தலையில வைப்பாங்களாம். ஸ்தோத்திரம். அதனாலதான் ஸ்தோத்திரம் நம்ம மேல கர்த்தர் அபிஷேகத்தை வைக்கிறார். ஸ்தோத்திரம். எந்த பொல்லாத வல்லமைகள் நம்ம போகும்போதே அது என்ன பண்ணுது, எந்த சர்ப்பத்தின் கிரியைகளா இருந்தாலும், பிசாசின் கிரியைகளா இருந்தாலும், மந்திரவாதத்தின் கிரியைகளா இருந்தாலும், விக்கிரகாவித்தின் கிரியைகளா இருந்தாலும் எல்லாம் வெளியேறி போக முடியாது. கொம்பு அபிஷேகத்தை கர்த்தர் நம்ம தலைமையில வைக்கிறார். கரந்தடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, கொம்பு அபிஷேகத்தை உங்க தலையில ஊற்றாருன்னு சொல்லுங்க.
அபிஷேகத்தை கர்த்தர் உங்கள் மேல் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை அல்லேலூயா.
காண்டா மிருகத்துக்குரிய பலனை தர்றாருன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. இந்த ஆண்டெல்லாம் கர்த்தர் அப்படிதான் நம்மளை நடத்த போகிறார்.
ஆமென்.
காண்டா மிருகத்துடைய பலத்தோடு, அந்த கொம்பு அபிஷேகத்தோடு, ஆமே சோத்திர சத்துரை வீழ்த்தி ஜெயம் எடுக்கிறவர்களாய் ஆமே சோத்திர நாம் நம்மை கர்த்தர் இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் நம்மளை நடத்த போகிறார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
வாசிங்க பதினொன்னு.
என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும், எனக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கருக்கு நேரிடுவதை என் காது கேட்கும்.
ம் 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 கடந்த காலங்களில் நமக்கு எதிராக எழும்பினவருடைய வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்களை நம்முடைய கண்கள் கண்டு கொண்டு இருக்கிறது, நம்முடைய காதுகள் கேட்டுக்கொண்டு இருக்கிறது. சத்ருவாகிய பிசாசையும் கர்த்தர் நொறுக்கி கொண்டு இருக்கிறார். அவனுக்கு அந்த பிசாசுக்கு இடம் கொடுத்து எழும்பி வந்த மனிதனுடைய கிரியைகளை என்ன பண்ணி கொண்டு இருக்கிறோம்? அவங்க வாழ்க்கையில சம்பவிக்கிறதை கண் காண்கிறது, காது என்ன பண்ணுது?
கேட்கும்.
ஆண்டவர் சொல்றா பாருங்க, நம்முடைய சத்துருக்கு நேரிடுவதை என்ன பண்ணுவாரா?
என் கண் காணும்,
நம்ம கண்ணு காணும். ஆமை சோத்திரம். அப்படின்னா அப்படிப்பட்ட ஆயுசை தந்து நடத்துவார். சோத்திரம். அவன் நம்மளை அழிக்கலாம் நினைப்பான், அவன் அழிவன் நம்ம கண் பார்க்கும்படி நம்மளை கம்பீரமாய் நிறுத்தி காண்பிப்பார். அவனுக்கு வருகிற தீமையை சோத்திரம் நம்முடைய காதுகள் என்ன பண்ணுமா?
கேட்கும்.
கேட்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. தொடர்ந்து வாசிங்க.
நீதிமான் பனையைப் போல் செழித்து
ஆ, கர்த்தருடைய பிள்ளைகள் விசுவாசத்தினால் நீதிமான்களாய் இருக்கிறார். நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், பனையை போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் என்ன பண்ணுவோமா?
லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான். வளருவான்.
வளருவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. பனைமரத்தை பார்த்திருக்கீங்களா? அதுக்கு தண்ணி பாய்ச்சி பார்த்திருக்கீங்களா? சோத்திரம். அது எந்த காலத்துல அது கனி கொடுக்குது தெரியுமா? மகா உஷ்ணமான காலத்துல, வறட்சியான காலத்துல தப்பாம கனி கொடுக்குது. சோத்திரம். எவ்வளவு காற்று வீசுது, தென்னை மரம் விழுந்தாலும் விழுகுது, பனைமரம் என்ன பண்ண மாட்டேங்குது. ஆனா அதுக்கு ஆணி வேர் கிடையாது, சல்லி வேர் தான். ஆனால் எவ்வளவு உயரமா கடந்து போய் நிக்குது.
அண்ணாந்து பார்க்கிற அளவுக்கு அவன் சோத்திரம் அவ்வளவு உயரமாய் கடந்து போகுது. ஆனா சோத்திரம் அதுக்கு தண்ணியும் பாய்ச்சறது கிடையாது. ஆனா வறட்சியில எப்படி தப்பாம கனி கொடுக்குதோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாராம் தெய்வம். அல்லேலூயா. எத்தனை பலத்து காற்று வீசினால் ஆமை சோத்திரம் இரட்சகரை விட்டு விலகாதபடிக்கு பனைமரத்தை போல எப்படி இருப்போம்? உறுதியாயிருப்போம். அதுடைய சோத்திரம் அந்த தண்டை பார்த்திருக்கீங்களா? கண்ணங்கரேன்னு இருக்கும். சோத்திரம் கருப்பா இருந்தாலும் அது சோத்திரம் அழகா இருக்கிறேன் உன்னத பாட்டுல சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனா சோத்திரம் ரொம்ப ஹார்டா இருக்கும். எப்படி இருக்கும்? ஆமா, தொட்டு பார்த்தாலே அவ்வளவு ரஃப்பா இருக்கும். ஒரு ஆணி எடுத்து அடிச்சு பாருங்க, அடிக்க முடியாது. பிளந்து பார்த்தா உள்ள சாஃப்டா இருக்கும், ஆனா வெளியில எப்படி இருக்கும்?
ஹார்டா இருக்கும்.
ஹார்டா இருக்கும். தீமைக்கும் பாவத்திற்கும் அசுத்தத்திற்கும் அப்படிப்பட்ட விதத்தை நம்ம என்ன பண்ணணும்? அந்த பனைமரத்தை போல வெளிப்படுத்தி காண்பிக்கணும்.
பிரதிபலிக்கும்.
சோத்திரம் தீமைக்கு நம்முடைய முகம் எப்படி இருக்கணும்? ஹார்டா இருக்கணும். பாவத்திற்கு அசுத்தத்திற்கு சோத்திரம் தீமையான காரியங்களுக்கு சோத்திரம் நம்ம எப்படி இருக்கணும்? அவ்வளவு கடினமா இருக்கணும். நமக்குள்ள இறங்குவதற்கு என்ன பண்ணக்கூடாது?
இடம் கொடுக்க.
அனுமதிக்க கூடாது. அதே நேரத்தில் நம்முடைய இருதயம் எப்படி இருக்கணும்? சோத்திரம் தேவனுக்கு முன்பதாய் மென்மையா இருக்கணும். அதை தொடர்ந்து பார்த்தா மேல போய் பார்த்தா சோத்திரம் ஒரு கொடை மாதிரி விரிஞ்சிருக்கு. அதை வச்சு சோத்திரம் வீடு வாசல்ல குடி இருக்கிறாங்க. கீத்து மாதிரி போட்டு பனை ஓலையை போட்டு என்ன பண்றாங்க? வாசம் பண்றாங்க. அதுல என் ஏதாவது ஒன்று பயனற்று இருக்குதா? ஒண்ணு கூட கிடையாது. அத்தனையும் பயன். அந்த உஷ்ண காலத்துல நமக்கு கொடுக்கிற அந்த நொங்கு எவ்வளவு குளிர்ச்சி தெரியுமா? சோதரன் எவ்வளவு ஆரோக்கியம் தெரியுமா? அதுல கிடக்கிற பதனி, அதுல கிடைக்கிற கல்லு, கல்லெல்லாம் குடிச்சிடாதீங்க சோத்திரம். போதைக்காண்டி குடிக்க கூடாது. போதைக்காண்டி குடிச்சு என்ன கல்லு போதை வராதுன்னு சொல்றாங்க, நான் குடிச்சதில்லை. ஆனா அதெல்லாம் உடம்புக்கு நூறு சதவீத ஆரோக்கியம். பதனி ஆரோக்கியம் சோத்திரம். அதுல ஒண்ணு கூட நமக்கு பயன் இல்லைன்னு என்ன முடியாது, சொல்ல முடியாது. இது போல நம்ம ஆசீர்வாதமா இருப்போம். இது போல எப்படி இருப்போம்? சோத்திரம் எந்த இடத்துக்கு போனாலும் ஆசீர்வாதமா இருப்போம். எந்த பகுதிக்கு போனாலும் ஆசீர்வாதமா இருக்கும். பயனற்று இருக்குன்னு சொல்றதுக்கு வேலையே இல்லை. சோத்திரம் நமக்கு வறட்சியான அனுபவமா இருந்தாலும் நம்ம வாழ்க்கை எப்போதும் செழிப்பாத்தான் இருக்கும். அல்லேலூயா. பஞ்சம் வரட்டும், பட்டயம் வந்துருச்சு. அடுத்து என்ன வரும்? பஞ்சம் வரும். கொள்ளை நோய் வரும், பட்டயம் வரும், அடுத்து பஞ்சம் வரும். இதான் வேதத்துல நமக்கு கொடுக்கப்பட்ட ஆர்டர். அதனால கொள்ளை நோயை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்த்துட்டோம். இப்ப யுத்தங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், பட்டயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பட்டயம்னா யுத்தம். சோத்திரம். அதுக்கு அடுத்து வரும் பஞ்சம். சோத்திரம். பஞ்ச காலத்திலும் உங்களையும் என்னையும் கர்த்தர் அழகாய் போஷித்து என்ன பண்ணுவார்? நடத்துவார். யோசேப்புடைய காலத்துல ஏழு ஆண்டுகள் பஞ்சம்.
சுற்றிலும் இருக்கிற பட்டணத்தார் எப்படி பிழைக்க போறோம்னு நினைக்கிறாங்க. ஆனா தானி சாத்திரியம் சோத்திரம் யோசேப்புடைய வாழ்க்கையில பாருங்க சோத்திரம், பஞ்சத்தை தீர்க்கிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் யோசேப்புடைய வாழ்க்கையில வைத்தார். அதுபோல நம்ம பஞ்ச காலத்துல மற்றவர்களுக்கு பஞ்சத்தை தீர்க்கிற ஆசீர்வாதத்தின் ஊற்றாய் தெய்வம் நம்மளை என்ன பண்ணுவார்? அதுபோல ஆசீர்வதிப்பார். சாரிபாத்து விதவை பஞ்ச காலத்துல சோத்திரம் ஒண்ணு இல்ல, ரெண்டு விறகு பிறக்கிறா, சாப்பிட்டுட்டு சாவோம், கொஞ்சோண்டு மாவு இருக்கு, கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்கு, ரெண்டை சுட்டு என்ன பண்ணுவோம்? சாப்பிட்டுட்டு சாவோம். அந்த மலைப்பிரசங்கத்துல ரட்சகரிடத்துல அந்த அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் வந்துச்சு பத்தீங்களா? இது போல சோத்திரம் சுடுறதுல ஒண்ணு எனக்கு என்ன ஒண்ணு தேவ மனிதன் கேட்கிறார். சோத்திரம் என்னடா சாப்பிட்டுட்டு சாகலான்னு பார்த்தா இவர் வந்து அதுல ஒண்ணு என்ன பண்றார்? சோத்திரம் வடையை கையில வைக்க காக்கா குத்திட்டு போற மாதிரில கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி அடுத்து சொல்றார், நீ கொடுத்து பார் என்ன நடக்குதுன்னு பார். கத்தருக்கெல்லாம் கொடுக்குறோம் பாத்தீங்களா, பஞ்சகாலம்னு ஒண்ணு வரும், அதுல தெய்வம் எப்படி போஷிப்பாருங்கிறது அன்னைக்கு நமக்கு விளங்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு கொடுக்கிறது ஒன்று விருதாவாய் போகாது. அதனாலதான் கர்த்தருக்காய் காணிக்கையிலும் தசமபாகத்தில் என்ன பண்ணணுமா? பொருத்தனையில் அவரை கனம் பண்ணணும். அதெல்லாம் பரலோக அக்கௌண்ட்ல இருக்கு. பஞ்சகாலம்னு ஒண்ணு வரும் பாத்தீங்களா? சாரிபா விதவை வீட்டுக்கு வந்துச்சு பாத்தீங்களா? அங்கே ஊழியக்காரனை தேவன் அனுப்பி அற்புதம் செய்கிறார். இனி மாவு குறையாது, என்ன என்ன பண்ணாது. மூன்றரை வருஷம் பஞ்சம், பஞ்சத்தில் அடிபட்டு எல்லாம் செத்துக்கிட்டு இருக்கிறான். ஆனா இவர்களும் இவங்களுடைய உறவுகளும் இவர்கள் நிமித்தம் இவருடைய உறவுகள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? நல்ல அப்பம் அழகாய் சாப்பிட்டு ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அதுபோல கர்த்தர் பஞ்ச காலத்துல உங்களை என்ன என்ன பண்ணுவார்?
போஷிப்பார்,
போஷிப்பார். அல்லேலூயா. லீபனுள்ள கேதுருவை போல வளருவான்.
வளருவான்.
லீபனுள்ள எத்தனையோ மரங்கள் இருக்கு, விசேஷித்தமானது கேரு கேதுரு. அதுபோல நம்ம மரங்கள்ல நமக்கு தெரிஞ்சது விசேஷத்தை நம்ம ஊர்ல தேக்குன்னு சொல்றோம், சோத்திரம். அதுல ஏகப்பட்ட காரியத்தை சொல்லி வராங்க. இன்னும் சொல்ல போனா சோத்திரம் செம்மரமா, செம்மரம் பயங்கர காஸ்ட்லி. அதனாலதான் சோத்திரம் ஆந்திராவில போய் கடத்தும் போது எல்லாத்தையும் சுட்டு கொன்னாங்க கடைசி கடந்த நாட்கள்ல. சோத்திரம் சின்னோண்டு கட்டையே பல லட்சமா, தினூண்டு கட்டையே அவ்வளோ லட்சத்துக்கு அது விலை மதிக்க முடியாததா இருக்கிறது. இது அது போல விலை மதிக்க முடியாத ஒரு மரம் கேதுரு. அது அது வந்து நல்லா வளரும் சோத்திரம் எந்த காலத்திலும் சோத்திரம். அதனுடைய காரியங்கள் என்னாகாது, நஷ்டப்படவே நஷ்டப்படாது. அதனை போல கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவாராம்? ஆசீர்வதிப்பேன்னு சொல்றார். அல்லேலூயா. தொடர்ந்து வாசிங்க.
கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள்.
ம் ஆஹ் கர்த்தருடைய ஆலயத்துல நாட்டப்பட்ட, அதான் துவக்கத்துல உங்களுக்கு ஐக்கியத்தை குறித்து பேசினேன்.
கர்த்தருடைய ஆலயத்துல நாட்டப்படுறதுன்னா சோத்திரம் எங்க போனாலும் வேறு எங்க இருக்கணும்? ஆ சோத்திரம். சபைனா எல்லாம் சபை தான், நமக்கு செந்துறை சபை. அல்லேலூயா. சோத்திரம். எங்க வேணாலும் போகட்டும், சோத்திரம் வெளிநாடு போகட்டும், எங்க போனா நமக்கு என்ன? சோத்திரம். தேவனை மகிமைப்படுத்து. உனக்கு ஒண்ணுன்னா சபையார் நாங்க என்ன பண்ணுவோம்? ஜெபம் பண்ணுவோம். ஆனா வேறு எங்க இருக்கணும்? சோத்திரம் செந்துறை சபையில இருக்கணும்.
கொடுக்கப்பட்ட
அதான் கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்களாய் எங்களுடைய தேவனுடைய பிரகாரங்களில் நாட்டப்பட்டாதான் செழித்திருப்பார்கள்.
எங்கள் தேவ செழித்திருப்பார்கள்.
வேற எங்கேயாவது வேற விட்டுக்கிட்டு இருந்தா, யூடியூப்ல வேற விட்டுக்கிட்டு இருந்தா சோத்திரம் அந்த செய்தி நல்லா இருக்கு, நல்லாவே இருக்கும். உங்களுக்கு ஒரு வியாதி வந்தா அவர் ஜெபிக்க மாட்டார். ஜெபிப்பாரா? கமாண்ட்ல போட்டு பாருங்க. ஜெபிப்பாரா? வருவாரா? உத்தரவாதம் பண்ணுவாரா? யோசிச்சு பார்த்தீங்களா என்னைக்காவது? யூடியூப்ல சூப்பரா பேசுறாரு, அவங்க சபை மக்களுக்கு அவர் ஆசீர்வாதமா இருப்பார். அல்லேலூயா. பார்க்க வேண்டாம்னு சொல்லல. சோத்திரம். அதிக படிப்பு மனதுக்கு இளைப்பு.
உடலுக்கு இளைப்பு.
அதனால சோத்திரம் படிக்கிறதெல்லாம் சரிதான், வாழ்க்கையில கை கொள்ளும், அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதுக்குன்னு தேவையில்லாத படிப்பை என்ன பண்ணிடக்கூடாது. யூடியூப்ல நல்லது வருது, கெட்டது வருது, சோத்திரம் தவறான உபதேசங்களும் வருது. அதனால அதை பகுத்து ஆராய்ந்து அறிகிற ஞானத்தை தேவன் உங்களுக்கு தந்திருப்பாரானால் என்ன பண்ணுங்க? நல்லது. அதுவே வாழ்க்கைன்னு என்ன பண்ணிடக்கூடாது. அப்படி ஏகப்பட்ட கேஸ் கிடக்குது. என்னப்பா ஆராதிக்கிற போலையா? நாங்க அதை யூடியூப்ல ஆராதிக்கிறோம். ஆராதி ஆராதி, நல்லா ஆராதி. ஒரு நாள் வரும். என்ன வரும்? உனக்கு படுக்கைன்னு ஒன்று வரும், பலவீனம்னு வரும், சாத்தானுடைய போராட்டம்னு வரும். யார் ஜெபிப்பா? தட்டிப்பாரு, போன் வருதான்னு பார்ப்போம், இல்லை நேரா வராரான்னு பார்ப்போம். எதுக்கு தேவன் சபையை வைத்தார்? ஏன் ஊழியக்காரரை கொடுத்தார்? ஏன் ஒரு ஐக்கியங்கிற ஒழுங்கை வைத்தார்? உனக்கு ஆபத்துங்கிற ஒரு நாள் வரும், பிரச்சனைங்கிற ஒரு நாள் வரும், போராட்டங்கிற ஒரு நாள் வரும். வராம இருக்குமா? அன்னைக்கு தான் இந்த ஐக்கியத்துடைய மேன்மை புரியும். அல்லேலூயா, சோத்திரம். அதனால அன்னைக்கு வந்து உனக்காய் நின்று என்ன பண்ணணும்? செபிக்கணும். உனக்காய் திறப்புல நிக்கணும், தேவ சமூகத்துல கதறணும். சபை மக்கள் எல்லாம் ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் போது தேவன் இறங்கி என்ன பண்ணுவார்? கிருபை பாராட்டுவார். சோத்திரம். இறங்கி அந்த பிரச்சனையிலிருந்து என்ன பண்ணுவார்? தப்புவிப்பார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதனாலதான் கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களா இருக்கணும். சும்மா இங்கேருந்து அங்கே அங்கேருந்து அங்கே ஜம்ப் ஆயிட்டு இருக்க கூடாது. ஒரு செடியை எடுத்து நாலு இடத்துல பிடுங்கி பிடுங்கி வைங்க, அது பிழைக்குதான் பாருங்க, இல்ல பலன் கொடுக்குதான் பாருங்க. ஒரு சபையில நாட்டப்பட்ட அந்த சபையில எப்படி இருக்கணும்?
நிலை
சாகிற வரைக்கும் நிலைத்து இருக்கணும். அதான் கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாய்.
எங்கள் தேவனுடைய பிரகாரங்கள்.
சோத்திரம்.
ஒருவேளை சோத்திரம் அந்த நாத்து போவாங்க, சில அனுபவங்கள் உண்டு. இப்ப நான் ஒரு இடத்துல சோத்திரம் ரட்சிக்கப்பட்டேன், ஒரு இடத்துல சோத்திரம் கத்த நாட்டி வச்சிருக்கிறேன், நாத்து போவாங்க. அதுக்கு எடுத்து என்ன பண்ணுவாங்க, அது கொஞ்சம் வளர்ச்சி வரைக்கும் ஒரு இடத்துல வச்சிருப்பார்.
வேற இடத்துல
சோத்திரம் ஒரு சுவிசேஷருடைய ஊழியத்துல நம்மளை கொஞ்ச காலம் வச்சிருக்கலாம், எங்கேயோ நம்ம பிறந்திருக்கலாம். கர்த்தர் ஒரு இடத்துல பிறந்த இடத்துல என்ன பண்ணுவார், அந்த இடத்துலயும் திருப்பி நடுவாங்களா அதே வயல நிலத்தை, அந்த நாத்தை என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, அதை விட்டுட்டு போயிடுவாங்களா?
விடுங்க.
அப்ப பிறந்த இடத்துலயும் வளர்கிற ஒரு அனுபவம் இருக்கு. பெரிய பிறந்து வளர்ந்ததையும் ஒரு நடுகிற இடம் இருக்கு. அந்த இடம் எதுங்கிறத தெய்வத்திடத்திலிருந்து என்ன பண்ணிக்கொள்ளணும், கண்டுகொள்ளணும். நமக்கு கொடுக்கப்பட்ட நிலம் எதுங்கிறத என்ன பண்ணணும், அந்த நிலத்துல தான் பாதுகாப்பு, அந்த நிலத்துல தான் நமக்கு ஆசீர்வாதம். சில சூழ்நிலை நிமித்தம் என்ன பண்ணுவாங்க, இஸ்ரவேலர்கள் அநேக நாடுகளுக்கு போவாங்க, வியாபாரத்தை நிமித்தமாக, தொழிலின் நிமித்தமாக, பல சூழ்நிலை நிமித்தமாக. ஆனா சோத்திர வருடத்திற்கு மூன்று முறை எருசலேமுக்கு போவாங்க. அவங்களுடைய வேர் அங்கே இருக்கு. அல்லேலூயா. அதனால சோத்திரம் கடந்து போகிற இடத்துல ஜெப ஆலயங்களை கட்டி அங்கே தேவனை தொழுது கொண்டு சோத்திரம் அவங்களுடைய ஐக்கியத்தை எருசலேமில் வைத்து அங்கே என்ன பண்றாங்க, அவங்க வேற விட்டு இருக்கிறதுனால அவங்க எங்க போனாலும் அவங்க செழித்து ஓங்குவார்கள், செழித்து அமை சோத்திரம் வளருவார்கள். ஏன்னா கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாய் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களிலே அவங்க தான் செழித்திருக்க முடியும்.
செழித்திருப்பார்கள்.
சோத்திரம் இல்லாத பட்சத்துல என்ன பண்ண முடியாது, காலம் ஓடும், கஞ்சி கிடைக்கும். ஒரு செடி உயிரோடு இருக்கிறதுக்கு அது செழித்து இருக்கிறதுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. சோத்திரம் செழித்து இருக்கிறதுனா சோத்திரம் அதுல இருக்கிற கனிகள் பார்த்தா அவ்வளவு அற்புதமா இருக்கும், ஆச்சரியமா இருக்கும். அப்படிப்பட்டதான ஒரு செழிப்பின் ஆசீர்வாதத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணுவார், தந்து நடத்துவார்.
கட்டளை.
இல்லாத பட்சத்துல செடி இருக்கும், உயிர் இருக்கும், ஆனா என்ன இருக்காது, பெரிய செழிப்பான ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. தொடர்ந்து வாசிங்க.
கர்த்தர் உத்தமர் என்றும் என் கன்மலையாகிய அவரிடத்தில் அநீதி இல்லை என்றும் விளங்க பண்ணும்படி அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள்.
ம் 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 ஆ ஆ சாகிற வரைக்கும் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குமா, கனி நிறைந்த ஒரு வாழ்க்கையா இருக்கும், புஷ்டி இருக்கும், பசுமையா இருப்போம்.
கனி தந்து
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனாலதான் தேவனுடைய ஆலயத்தில் ஆண்டவர் நாட்ட சொல்றார், கடைசி வரைக்கும் வாழ்க்கை நல்லா இருக்கணும்பா, கொஞ்ச காலம் அல்ல, இடைப்பட்ட காலம் அல்ல, கடைசி காலத்துல போய் என்ன பண்ணக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது. அதனால சோத்திர ஒரு சரியான இடத்துல அவர் நாட்ட விரும்புகிறார். அப்படிப்பட்ட இடத்துல முதிர் வயதானாலும் இந்த பூமியில கடைசி வரைக்கும் ஆமை சோத்திரம் முதிர் வயதானால் கனி தந்து என்ன பண்ணுவார், புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்.
பசுமையும் புஷ்- பசுமையுமாய் இருப்பார் இருப்பார்கள்.
அல்லேலூயா. என்கிட்ட ஒரு ஊழியக்காரர் சொன்னார், என்ன கடுமையா பேசுறீங்க, வேற எப்படி பேசுறது? சோத்திரம் பக்கத்துல ஒரு ஏஜி சபை மட்டும் வரட்டும் வரட்டும். சோத்திரம் ஒரு ஆள் இருக்குதான்னு பார்ப்போம். உங்க மேல அவ்வளவு நம்பிக்கை அவருக்கு.
அல்லேலூயா. எனக்கு இரட்சகர் மேலதான் நம்பிக்கை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
சோத்திரம். ஏன்னா ஊழியத்துக்கு அழைச்சவர் அவர், உங்களுக்காக கொண்டு வந்து நிறுத்தினவர் அவர். சோத்திரம். எங்க போனாலும் எப்படி பிரட்டி அடிச்சு கொண்டு வரணும்னு அவருக்கு தெரியும். அதனால நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சோத்திரம். அதனால எனக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவாதத்துல நின்று சத்தியத்தை சொல்லி என்ன பண்ணணும்? பலமான ஆகாரத்தை கொடுத்து சரியாய் நடத்துகிறதுல தான் என்ன பண்ணிட்டு இருப்பேன், கவனம் செலுத்தி கொண்டே இருப்பேன். என் தேவை முழுவதையும் இரட்சகர் என்ன பண்ணுவார்?
பார்த்துக்கொள்வார்.
அவர் பார்த்துக்குவார். அதனால நான் சொன்னேன், சோத்திரம் வரட்டும் போகட்டும், சோத்திரம், அதை குறித்து எனக்கு என்ன கவலை? அல்லேலூயா. சோத்திரம். என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். சோத்திரம். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும்.
செவி கொடுக்கும்.
சோத்திரம். கர்த்தர் இதுதான் சபை, இவர்தான் ஊழியக்காரங்கிற நிச்சயத்தை கொடுத்திருப்பாரானால் அவர்கள் ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து அவர்கள் புஷ்டியும் அவர்கள் பசுமையுமாய் இருப்பார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் அப்படி செய்வார். அதனால நீங்க கர்த்தருக்குள்ள உறுதிப்படுத்தி கொண்டு எவ்வளவு காற்று புயல் வீசினாலும் என்ன பண்ணணும்? அசையாமல். சோத்திரம். ஊழியர் தப்பு செய்யறாரு, அதை தேவன் பார்ப்பார். தேவன் என்ன பண்ணுவார்? விடுவார் நினைக்கிறீங்களா? தவறாய் ஜனத்தை நடத்துவதற்கு தெய்வம் ஒரு நாள் அனுமதிக்க மாட்டார். சோத்திரம். அந்த சூழ்நிலை வருமானால் ஆண்டவர் என்ன பண்ணிடுவார்? அவருக்கு தெரியும். சோத்திரம். யாரை கொண்டு வரணும், யாரை நிக்க வைக்கணும், யாரை படுக்க வைக்கணும்னு என்ன பண்ணணும் அவருக்கு தெரியும். அதனால சோத்திரம் ஊழியர் தப்பு, அதனால சோத்திரம் அங்க போறோம். சோத்திரம் அவருக்கு தெரியும் ஊழியக்காரர் என்ன செய்யறாரு ஏது செய்யறாருன்னு தெரியும். சோத்திரம். அவர் எந்த விஷயத்துல சரிப்படுத்தி கொண்டு வரணும் அவருக்கு தெரியும். சோத்திரம். அதனால அவருக்கு முன்னால யாரு நானும் தப்ப முடியாது, நீங்கள் என்ன முடியாது, தப்ப முடியாது. இந்த சாக்கு போக்கு காரணங்களை சொல்லிக்கிட்டு என்ன பண்ணக்கூடாது, அங்கு இங்கு என்ன பண்ணக்கூடாது, அலைஞ்சு திரியக்கூடாது. சத்தியத்தை சரியாய் படிக்கணும், படிச்சு அதுல நிலைத்து இருக்கணும். அந்த அனுபவத்துக்குள்ள இருந்தால் மட்டும்தான். நான் ரட்சகருக்குள்ள வந்து ஊழியத்துக்குள்ள வரும்போது ஆண்டவர் எனக்கு ஒரு விதையை போட்டார். ஆண்டவரை சாகிறவனுக்கு அவர் தான் எனக்கு ஊழியக்காரர், என்னுடைய தலைமை தான் ஊழியக்காரர். என்ன வரட்டும், விசுவாசியா இருக்கும்போது எந்த அளவுக்கு உணர்த்தப்பட்டேன்னு தெரியல, ஆனா ஊழியத்துக்குள்ள வரும்போது உணர்த்தப்பட்டேன். சாகிற வரைக்கும் அவர் தான் எனக்கு ஊழியக்காரர். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, அதை குறித்து எனக்கு கவலை கிடையாது. அப்படி ஒரு அஸ்திவாரத்தை போட்டு தான் கர்த்தர் என்ன பண்ணிட்டு இருக்கிறார், அனுப்பி வைத்திருக்கிறார். இந்நாள் வரை அந்த ஐக்கியத்தை காத்துக்கொள்ள தேவன் கிருபை பாராட்டுகிறார். அல்லேலூயா. அதனால தேவ சமூகத்துல ஜெபிப்பேன், ஆண்டவரே கடைசி வரைக்கும் அவருக்கு உண்மையா இருந்துடணும். சோத்திரம். எனக்கு ஒரு ஒரு காரியம் எனக்கு ரொம்ப முக்கிய, கவனம் செலுத்துவேன். என்னை குறித்து யார் சாட்சி கொடுக்குறாங்களோ அதை குறித்து எனக்கு முக்கியம் கிடையாது. என்னை நடத்துற நடத்திப்புக்காரர் கொடுத்தாகணும். அதனால அவர் மனது நோகாம நான் வாழ்ந்துடணும். அதுதான் பெரிய ஆசீர்வாதம். இதெல்லாம் யார் சொல்லி கொடுப்பா? தெரியாது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தெரியாது. நீங்க உலகத்துல நூறு பேர் சாட்சி கொடுத்தாலும் லட்சம் பேர் சாட்சி கொடுத்தாலும் அது ஆசீர்வாதம் கிடையாது. தெரியுமா? உங்களை நடத்துற நடத்திப்புக்காரர் கொடுத்தா மட்டும்தான் பரலோகம் அங்கீகரிக்கும், வேற யாரும் கொடுக்க முடியாது.
அப்படி இல்லைன்னா கர்த்தர் இப்படிப்பட்ட ஊழியத்தை ஸ்தாபிக்க முடியாது. கர்த்தர் அதுக்குன்னு ஒரு பிரதிநிதியை கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்த முடியாது. அதனால ஆயிரம் பேர் சாட்சி கொடுத்தாலும் உங்களை நடத்துற நடத்திப்புக்காரர் கொடுக்கிற சாட்சி மட்டும்தான் அங்கீகரிக்கப்படும். அதுதான் ஆசீர்வாதம். அதனால நான் அப்படிதான் நினைப்பேன், ஆயிரம் பரிசுத்தவான்களை சாட்சி கொடுக்கட்டும், அவங்க சொல்லிட்டு போயிருவாங்க. சோத்திரம். என்ன நடத்திப்புக்காரர் என்னுடைய நடத்துற நடத்திப்புக்காரர் சொல்லுவாரா என்ன குறித்து? அவன் சொ- என் சொல்லுக்கு கீழ்ப்படிவான்னு சொல்ல முடியுமா? எனக்கு பிரியமானவன் சொல்ல முடியுமா? சோத்திரம். அதே இருதயத்தில் மைய கருத்தா வச்சிருக்கிறேன். அவருடைய அவர் இரு உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவருடைய இருதயத்தை நம்ம நோகடிச்சிடக்கூடாது. அவர் சொல்லுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கீழ்ப்படிந்து இருக்கணும். அதுதான் ஊழியம், பெரிய ஊழியம். சோத்திரம். அதை பழந்த இதை பழந்தேன்னு சொல்லி தெரியக்கூடாது. சோத்திரம். நடத்திப்புக்காரர் நம்மளை குறித்து அவருடைய இருதயம் என்ன பண்ணணும்?
மகிழணும்.
சந்தோஷப்படணும், சங்கடப்படக்கூடாது. எபிரேயருக்கு எழுதின ஐக்கியோன் பதிமூணாவது அதிகாரத்துல எழுதப்பட்டிருக்கு. நீங்க எபிரேயர் பதிமூணு பதினேழு
உங்களை நடத்துகிறவர்கள்
இந்த வசனத்துல எல்லாம் இருதயத்தில் ஆழத்துல பதிச்சுக்கணும். எனக்கும் சேர்த்துதான் இது. சோத்திரம். உங்களை நடத்துகிறவர்கள்
உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய்
அவங்க மட்டும்தான் உத்தரவாதியா இருக்க முடியும். எவ்வளவு பெரிய ஊழியக்காரர்களா இருக்கலாம், பரிசுத்தவான்களா இருக்கலாம், வல்லமை பெற்றவர்களா இருக்கலாம், யாரும் உங்க ஆத்துமாவுக்கு உத்தரவாதம் என்ன பண்ண முடியாது. ஆமா, யார் இடத்துல திருவிருந்து எடுக்கிறீங்க, தசவாகம் செலுத்துறீங்க, எந்த சபையில ஐக்கியமா இருக்கீங்களோ அவங்க தான் உங்களுக்கு உத்தரவாதம்.
உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்களானபடியால்
ம் அவங்க தான் உங்களுக்காக விழித்திருந்து ஜெபிக்க முடியும்.
அவர்கள் துக்கத்தோடே அல்ல
உங்களுக்கு ஒரு ஆபத்து வரும்போது, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, நம்முடைய பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க? தட்டு தடுமாறி போய் பிரச்சனையில சிக்கிக்கிட்டாலும் ஐயோ அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க?
விழித்திரு
அவர்கள் உங்களை ஆத்மாவுக்காய் விழித்திருந்து ஜெபிக்கிறபடியினால் அவர்கள் துக்கத்தோடு அல்ல சந்தோஷத்தோடு அதை உங்களுக்காய் செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள்.
அவர்கள் துக்கத்தோடே அல்ல சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோடே அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்க மாட்டாது
அவர்கள் துக்கத்தோடு அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்க மாட்டாதே. ஊழியக்காரர் வந்து ஜெபிக்க சொன்னா ஜெபிப்பாங்க. உங்களை குறித்து துக்கத்தோடு அவங்க ஜெபிச்சா எவ்வளவு சோத்திர ஆண்டவரை மலையை பிளந்து ஆசீர்வதித்து ஊற்றுங்கன்னு சொன்னாலும் வார்த்தை தான் வரும், வாழ்க்கையில வராது. அதான் இங்க தெளிவா இங்க எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன சொல்லிருக்கு? அவர்கள் துக்கத்தோடு, உங்களை குறித்த ஒரு துக்கத்தோடு அவர்கள் உங்களுடைய நன்மைக்காய் ஜெபித்தாலும் அது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்க மாட்டாதே.
இருக்க மாட்டாது.
இதை நீங்க வாக்குத்தத்தமா இருதயத்துல பதிச்சுக்கணும். இதுலதான் உங்க ஆசீர்வாதத்தின் ஊற்றே இருக்கு. உங்க குடும்பம், பிள்ளை, குட்டி, எதிர்காலம், வள எல்லா ஆசீர்வாதம் இங்கே தான் அடங்கி இருக்கு. அதை புரிஞ்சுக்கணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. உங்களை நடத்துகிறவர் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவரானபடியால் அவர்கள் துக்கத்தோடு அல்ல சந்தோஷத்தோடு அதை செய்யும்படி அவர்களுக்கு எப்ப அது ஏன் அவர் சொல்ல வர்றார் பத்தியில, துக்கம் எப்போ வருங்கிறிய?
அவர்கள்
ஆஹ் கீழ்ப்படியலைன்னா தான் துக்கம் வரும். சோத்திரம். நம்ம சொல்லி அவங்க கீழ்ப்படியலையே அப்படி, அதனாலதான் சொல்லப்பட்டிருக்கு, அவங்க துக்கத்தோட அல்ல, அவங்க சோத்திரம் சந்தோஷத்தோட இருக்குன்னா அவங்க சொல்லுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, கீழ்ப்படிந்து அடங்குங்கன்னு சொல்றார். ம் நம்ம மாம்சம் சில இடங்கள் அடங்காது, ஆனாலும் அடக்கு அப்படிங்கிறார். கீழ்ப்படி, உன்னுடைய நடத்திப்புக்காரருக்கு உன்னுடைய ஊழியக்காரருக்கு என்ன பண்ணும், அடங்கிரு அப்படிங்கிறார். சோத்திரம். அவர்கள் துக்கத்தோடு அப்படி செய்தால், அப்படின்னா கீழ்ப்படியாம அடங்காம இருந்தா அவங்களுக்கு துக்கமா தானே இருக்கும். இப்ப நம்ம பிள்ளைங்க கீழ்ப்படியல, சந்தோஷமா இருக்குமா? ஐயா என் பிள்ளை கீழ்ப்படியல, எந்த தகப்பனுக்கு சந்தோஷமா இருக்கும்? எந்த தாய்க்கு சந்தோஷமா இருக்கும்? ஒரு நாள் சந்தோஷமா இருக்காது. ஆக்கி தான் போடுறோம், சோறு போடாமையா இருக்கிறோம், துக்கத்தோடு போடுறோம். பிள்ளை எப்படி ஆசீர்வாதமா இருக்கும்? பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியலைனாலும் அவங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்காது. அதுபோல சபை விசுவாசிகள் ஊழியர் கீழ்ப்படியலைனாலும் அவங்க வாழ்க்கையில எவ்வளவுதான் ஆசீர்வாதத்துக்காய் ஜெபித்தாலும் அது பிரயோஜனமாய் இருக்க மாட்டாது என்று நான் சொல்லல, இரட்சகர் சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. இதெல்லாம் மனதில் பதித்து அதன்படி நாம் ஜீவிக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. சரி போகட்டும், கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதனால சோத்திரம், முதிர் வயதிலும் சோத்திரம், இப்ப ஒவ்வொரு ஒருத்தர் ஒவ்வொரு வயதுல இருக்கிறீங்க, சாகிற வரைக்கும் கனி தந்து புஷ்டியும் சோத்திரம் பசுமையா இருக்கும்படியாக தேவன் இந்த காரியங்களை எல்லாம் நமக்கு உணர்த்தி கொடுக்கிறார். அல்லேலூயா. நிச்சயமாய் கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவார்? தேவ கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாய் நாம் ஆசீர்வதிக்கப்படும்படி, ஆமென். முதிர் வயதிலும் கனி கொடுப்போம், முதிர் வயதிலும் புஷ்டியாய் இருப்போம், முதிர் வயதிலும் பசுமையா இருந்து கர்த்தருக்குள்ளே எப்படி இருப்போம்? வாழ்ந்து சுகித்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார். அல்லேலூயா. எல்லாம் கண்களை மூடி முழங்கால் மண்டியிட்டு இரட்சகரை நோக்கி பார்ப்போம்.